பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கள்ள நட்பில் இருக்கிறாங்கிற மாதிரிலாம் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் நாங்கள் எடுத்த முடிவிலே மிக தெளிவாக, எப்படி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய முடிவுல மிக தெளிவாக இருப்பார்களோ அதே போல இன்றைக்கு வந்து மிக தெளிவாக இந்த காய் நகர்த்தலை செய்து கொண்டிருக்கிறார். இன்னமும் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு தெரியும், நேற்று கூட சமூக ஊடகங்கள்ல வந்தது, பாரதிய ஜனதாவுக்கு வந்து சீரோவுக்கும் கீழே தான் மார்க் கொடுப்பேன்னு சொல்லி ராமதாஸ் ஐயா அவர்கள் பேட்டி கொடுக்கறத வந்து சமூக ஊடகங்கள்ல அப்படியே வந்துகிட்டு இருக்கு. அவங்க கொடுக்குற, ஏன்னா இப்ப இன்னைக்கு பழைய பழைய பேட்டினா கூட ஓரிரு வருடங்களுக்கு முன்பு கொடுத்ததுதான்.
அதெல்லாம் பழைய பேட்டிகள். அப்படி பார்த்தா நம்ம திராவிட கட்சிகளுக்கு நிறைய வீடியோ எடுக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல இல்ல வீடியோ எடுக்கிறதுங்கிறத விட ஒரு அந்த மாதிரியான விமர்சனங்களை நம்ம ப்ரொடக்டிவான, இப்ப நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கிறோம். கட்சிங்கிறது வந்து ஜி கார்னர்ல நடத்தின மிகப்பெரிய மாநாட்டின் அடிப்படையில் தான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல, அதாவது வந்து அந்த அதிமுகங்கிற ஒரு இயக்கமே காணாமல் போய்விட்டதுங்கிற விமர்சனம் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தி ஏழு காலகட்டங்களில் இருந்த சூழ்நிலையில அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் பழைய அமைச்சர்கள்லாம் விட்டு விட்டு சென்ற சூழ்நிலையில கூட மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து ஜி கார்னர் மைதானத்துல மிகப்பெரிய லட்சக்கணக்கான தொண்டர்களை கூட்டி மாநாடு, அந்த மாநாடு தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அரியணையில் ஏற்றியது. அதடுத்து தமிழகத்தினுடைய
இதே பிரம்மாண்ட மாநாடு அதிமுக வந்து மதுரையில நடத்தியிருந்தாங்க.
இப்ப நடத்தி இருக்கிறோம். இப்ப
ஏன் அங்கிருந்து தொடங்கி இருக்கலாம்?
இருக்கலாம், அது வந்து தலைமை எடுக்கின்ற முடிவு, நம்ம ஒரு முறையில தான் எடுக்கணுங்கிறது கிடையாது. ஜாபர் சாதிக் வழக்கே எடுத்துக்கலாம். ஜாபர் சாதிக் வழக்கில் வந்து ஒரு ஒரு இருபத்தாறு வழக்கு உள்ள ஒரு நொட்டோரியஸ், ஏற்கனவே அவர் வந்து போதைப்பொருள் வழக்கில் இருக்காரு, மும்பையில பாஸ்போர்ட் சீஸ் ஆகியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இவர்களுடைய குடும்பத்தோடு ஈஸி அக்சஸா வர முடிகிறது என்று சொன்னால் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கு. எல்லாரையும் சொல்ல வரல. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில எல்லாம் வந்து ஏறக்குறைய ஒன்பது அமைச்சர்கள் உங்களுடைய அமைச்சர்கள் இருந்தார்கள். காவிரி பிரச்சனையை தீர்த்துட்டீங்களா? முல்லைப்பெரியாறு பிரச்சனையை தீர்த்துட்டீங்களா? கச்சத்தீவு பிரச்சனையை தீர்த்தீங்களா? தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை, எந்த பிரச்சனைக்காக நீங்க மத்திய அரசுல அங்க வகிக்கிற போது என்ன சொல்லுவீங்கன்னா, மத்திய அரசுல இருந்தாதான் தமிழகத்துக்கான நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும். எங்களால் சொல்ல முடியும், நாங்க மத்திய அரசுல அதிமுக அதிக காலம் இருந்தது கிடையாது. ஆனா வந்து எங்களால் வந்து இப்ப நலத்திட்டங்கள், அதான் சொல்றேன், பதிமூணு மருத்துவக் கல்லூரிகள், பதிமூணு மருத்துவக் கல்லூரிகள்லாம் எத்தனாயிரம் பேர் இங்க மருத்துவம் படிக்க போறாங்க. மாநில சுயாட்சிங்கிறது வந்து நீங்க உங்க அவருடைய மு க ஸ்டாலினுடைய மாமா முரசொலி மாறன் எழுதியிருக்காரு. நீங்க பத பதினெட்டு வருஷம் இருந்த போதே நீங்க ஆளுநருக்கான அதிகாரத்தை குறைச்சிருக்கலாமே. அப்ப உங்கள்கிட்ட இருந்தா ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கணும், மற்றவங்கள்ட்ட இருந்தா இருக்கக்கூடாதுங்கிற மனநிலை தான். அடுத்து ஆளுநர் செய்கின்ற எல்லாத்தையும் நீங்க தவறுன்னு சுட்டி காட்ட முடியாது. நூற்றி அறுபத்தி மூணுல அவர் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜி பத்தி அவர் வந்து மே மே மாதமே வந்து கடிதம் எழுதுறாரு. ஆனா வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் யார் வாங்கியிருக்கிறா? ஃபியூச்சர் கேமிங்ஸ்ங்கிறா லாட்ரி மார்டினுடைய நிறுவனத்திலிருந்து நீங்க தான் வாங்கியிருக்கீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாங்கியிருக்கு. அப்ப சட்டவிரோத பணம், அதுதான் எடப்பாடியார், பிரதான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அழகா சொல்றாரு, இது வந்து பாவ பணத்துல வந்த காசை கூட வாங்கியிருக்கிறாங்க. இவர்களுடைய நோக்கமே அப்படிதான், எதுலையா காசு பண்றது. அன்னைக்கே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வழக்கு வந்து ஜூனியர் விகடன் மேல நீங்க வந்து டெஃபமேஷன் கேஸ் போட்டீங்க. அன்னைக்கே அவங்க என்ன சொன்னாங்க, லாட்ரி மார்டின் நிறுவனத்தோடு இவருக்கு தொடர்பு இருக்கு, முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க.
ஐநூறு கோடி.
நீங்க என்ன வழக்கு போட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்ப என்னாச்சு, மக்களோடு மக்களா இறங்கி உங்க கொடி கட்டின வண்டி வெளில போனுச்சுனாலே மக்கள் உங்க மேல ஒரு கான்பிடண்டா நமக்காக வேலை செய்ய ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த டயத்தெல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் தூத்துக்குடி அந்த நான்கு மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதந்த போது நீங்க இந்தியா கூட்டணியில போய் உட்காந்துருந்தீங்க.
நீங்கள் கொடுத்த கூரை ஏறி கோழி பிடிக்காத அதை வந்து வானத்தில் ஏறி வைகுண்டத்துக்கு போன கதையா நீங்கள் முதலமைச்சராகவே இங்கே இன்னும் நீங்கள் சோபிக்கலை. நேற்றைக்கு கூட அந்த தேர்தல் அறிக்கை இதில் வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர மாட்டோம்னு இல்லை தவறா இல்லை தவறாக படிச்சுட்டாரு இருந்தால் கூட உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயோ இருக்குங்கிறத கருத்தை தான்.
இல்ல, தவறா படிச்சுட்டாரு, அதுக்கப்புறம் அதை மாத்தி.
நம்ம அதை வந்து டங்கு ஸ்லிப்பாக வரதையெல்லாம் நம்ம விமர்சனமாக வைக்க முடியாது. இருந்த போதிலும் கூட உங்களுடைய கவனமாக இருக்கணும் ஒரு முதலமைச்சர்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு காசிநாத பாரதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக திமுக இரண்டு திராவிட கட்சிகளுமே வேட்பாளர் பட்டியலானது அறிவிச்சிருக்காங்க. அதிமுக முதற்கட்டமா பதினாறு வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே இந்தியாவில் இருக்கிறதுல தமிழகத்தில் மாபெரும் மக்கள் சக்தி இயக்கம். அவர்கள் வந்து கூட்டணி இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி புலிப்பாய்ச்சலோடு பாயக்கூடியவர்கள் என்பதற்கு உதாரணமாக இன்றைக்கு பதினாறு பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்களை வடசென்னையில் ராயபுரம் மனோ உள்ளிட்ட, அதே போல் நாகப்பட்டினத்தில் என்னுடைய நண்பர் சுர்ஜித் சங்கர் உள்ளிட்ட பதினாறு வேட்பாளர்களை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பாக சொல்லணும்னா ஏற ஏறக்குறைய அரைத்தமாவே தான். ஏற்கனவே தென் சென்னையில் நின்று
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம அப்புறம் வருவோம்.
சரி சரி ஆ நிச்சயமாக வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து ஏன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குல நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை முப்பத்தொம்போது தொகுதிகளில் மோடியா லேடியா என்று கேட்டு முப்பத்தொம்போது தொகுதிகளில் நின்று முப்பத்தி ஏழு தொகுதியிலே வெற்றி பெற்று காட்டிய நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகள் தெரியவில்லைன்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்க.
அதிமுக வேட்பாளர்கள்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்படிப்பட்ட இயக்கம். இடையில வந்து தலைமையில் ஏற்பட்ட அந்த இழப்புக்கு பிறகு, தலைமையினுடைய இழப்புக்கு பிறகு இப்போ ரீகெயின் ஆகி இன்னைக்கு வந்து கட்சி நூறு சதவீதம் எடப்பாடியார் அவர்களுடைய கரங்களுக்கு வந்ததற்கு பிறகு இன்றைக்கு புரட்சி தமிழராக அவர் தமிழர்களுடைய உரிமைகளை காப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கள்ள நட்பில் இருக்கிறாங்கிற மாதிரிலாம் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் நாங்கள் எடுத்த முடிவிலே மிக தெளிவாக, எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய முடிவுல மிக தெளிவாக இருப்பார்களோ அதே போல இன்றைக்கு வந்து மிக தெளிவாக இந்த காய் நகர்த்தலை செய்து கொண்டிருக்கிறார். அதனால வந்து இன்னைக்கு வந்து பதினாறு தொகுதிகளில் வேட்பாளர் அறிவித்திருக்கிறோம் என்று சொன்னால் அத்தனை பேருமே படித்த இளைஞர்கள். இப்போ ராயபுரம் மனோ எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்பிஏ எம்டெக், அதே போல் வந்து சுர்ஜித் சங்கரை எடுத்துக்கிட்டிங்கன்னா M S W P H D P H D in man power இது. அதுபோல் வந்து மிகச்சரியான வேட்பாளர்களை ஜெயவர்தன், டாக்டர் ஜெயவர்தன் உட்பட பல்வேறு வேட்பாளர்களை மிகச்சரியான வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதியையும், அதே போல புதிய தமிழகம் ஜன கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒரு தொகுதியும், அதே போல தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகளும் கூட்டணிகளை மிகச்சரியாக கட்டமைத்து இயக்கத்தை வலுவோடு கொண்டு சென்று கொண்டிருக்கிறாருங்கிற வாதத்தை தான் நாங்கள் வைக்கிறோம்.
ஐந்து.
ஏன்னா வந்து அன்றைக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்த போதே முப்பத்தொன்பது தொகுதிகளை வெற்றி பெற்றோம். இன்றைக்கு ரெண்டு கோடியே இருபது லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய வாக்குகளையும் பெறுகின்ற போது நிச்சயமாக எங்களோட எங்களால் வந்து வெற்றி பெற முடியுங்கிறத அறுதியிட்டு சொல்ல முடியும். இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த எங்களுடைய தொகுதி நாகப்பட்டினம் சட்டம பாராளுமன்ற தொகுதியில் அறிவிக்கப்பட்டிருக்கிற சுர்ஜித் சங்கர் அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் மேன் பவர் இதில் வந்து பிஹெச்டி முடித்தவர், வழக்கறிஞராக இருப்பவர். அவருடைய படிப்பு இல்லாமல் டி மேங்கோ என்கிற மேன் பவர் ஏஜென்சியில் ஒரு ஏறக்குறைய இப்போ ஓரிரு மாதங்களுக்கு முன்பு கூட எங்களுடைய அண்ணன் ஒ எஸ் மணியன் அவர்களுடைய தொகுதி சார்ந்த வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைஞாயிறில் பிரைவேட் மேன் பவர் இது நடத்தி வேலைவாய்ப்பு முகாம் நடத்தி ஏறக்குறைய எண்ணூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்தவர். அதே போல் வந்து கஜா புயல் நேரத்தில் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய வேதாரண்யம் தொகுதி பகுதியே வந்து பாதிக்கப்பட்டது கஜா புயலால். அந்த கால சூழ்நிலையில வந்து அவர் இந்த தலைஞாயிறு யூனியன் ஃபுல்லாக ஈத்தாமொழி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஈத்தாமொழிங்கிற பகுதியிலிருந்து விளைகின்ற தென்னங்கன்றுகளை கொண்டு வந்து வீடு வீடாக ஏறக்குறைய லட்சக்கண கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வீடு வீடாக தென்னங்கன்றுகளையும் மாங்கன்றுகளையும் கொடுத்தவர். அப்படி சமூக சேவையிலே இருக்கக்கூடிய இளைஞரை இன்றைக்கு எடப்பாடியார் அறிவித்திருக்கிறார் என்பது இந்த இடத்துல இங்கே எந்த இடத்துலையும் வாரிசு அரசியலோ இதுவோ கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்தை போல. அதனால மக்கள் நலன் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய இன்னமும் எங்க பாராளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாகப்பட்டினத்துல வந்து நாகூர் உள்ளிட்ட இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் மிக அதிகம். அதே போல வந்து திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், கீழ்வேளூர் தொகுதிகளை எடுத்துக்கொண்டீங்கன்னா விளிம்பு நிலை மக்கள் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளிம்பு நிலை மக்களுக்காக இயங்கக்கூடிய இயக்கம்னு நாங்கள் தொடர்ந்து ப பதிவு வைத்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை, நம்ம இப்போ பதினாறு வேட்பாளர்கள் பட்டியலை அறிவிச்சிருக்கோம்.
ம்
அதுல ஒரு பெண் வேட்பாளர்கள் கூட நம்ம இடம் கொடுக்கல இல்லையா?
இல்லை, மிச்சம் இன்னும் இருக்குல்ல, நாற்பது தொகுதிகளில் மிச்சம் இருக்குது, அதில் பண்ணுவாங்க. அதில் அதில் வந்து
இல்லை, முதல் கட்ட வேட்பாளர்லேயே அதை எதிர்பார்த்திருப்பாங்கல்ல.
இல்லை எதிர்பார்த்திருப்பாங்க நல்ல இளைஞர்களை, நல்ல மக்கள் நலன் சார்ந்து. இப்போ ஏன்னா அது ஏன் சுர்ஜித் சங்கரை பற்றி சொல்கிறேன்னா அவர் மக்கள் நலன் சார்ந்து இயங்கி இருக்கிறார் ஏற்கனவே. அதை சுட்டி காட்டுகின்ற போது இது மாதிரியான மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்காக சர்வீஸ் செய்யக்கூடியவங்க வர்ற போது ஜனநாயகம் இன்னமும் நல்லா உயிர்ப்போடு இருக்குங்கிற அந்த கருத்தை தான் பதிய வைக்கணும். அதில் பெண்கள் வரல, இது வரல, சிறுபான்மை வரலங்கிறத விட இன்னமும் அந்த ஏன்னா அந்த விளிம்பு நிலை மக்களுடைய இயக்கம்னு ஏன் சொல்ல வரேன்னா, தாலிக்கு தங்கம் நீங்கள் இது தமிழக வரலாற்றிலே வந்து மிக பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நலத்திட்டங்களில் ஒன்று சொல்ல வேண்டும்னா தாலிக்கு தங்கம். ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று லட்சம் பேருக்கு தமிழகத்தில் ஏன்னா அந்த திருமண நேரத்துல அவங்களுக்கு ஒரு பவுனுங்கிறது எட்டு ப எட்டு கிராம் ஒரு பவுனுங்கிறதும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமுங்கிறதும் வந்து மிகப்பெரிய சர்வீஸ் ஓரியன்ட் ஒரு இது. அதை திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததற்கு பிறகு நிறுத்தி விட்டு நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறோங்கிறது ஒருவனுடைய சாப்பாட்டை பிடுங்கி விட்டு அவனுக்கு டீயை கொடுக்கறதுல என்ன பிரயோஜனம் வரப்போகுது? அதனால வந்து மக்கள் நலன் சார்ந்து, அதுவும் இன்னும் பார்த்தீங்கன்னா மடிக்கணினி விஞ்ஞானபூர்வமாக இளைஞர்கள் பல கல்வி பெறுகின்ற அரசு பள்ளி மாணவர்கள் விஞ்ஞானபூர்வமாக கல்வி பெற வேண்டும் என்பதற்காக இலவச மடிக்கணினி திட்டத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அதையும் இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து மக்களின் நலனுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்குங்கிற கருத்தை வந்து நாங்கள் பதிய வைக்க விரும்புகிறோம். தொடர்ந்து பதிய வைத்து வந்து கொண்டிருக்கிறோம். அவர்களால் வந்து மக்களுக்கு நலன் பயக்கின்ற திட்டங்களை அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. இன்னைக்கு விளிம்பு நிலை மக்களின் இயக்கமாக கருதி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ அவர்கள் கூட்டணியில் இருந்தால் கூட நாங்கள் மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து எங்களால் வெற்றி பெற முடியுங்கிற கருத்தை தான் பதிவு வைக்கிறோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போதே ஒண்ணு சொன்னீங்க, எடப்பாடி அவர்கள் கூட்டணி அமைப்பதில் சரியாக காய் நகர்த்தியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணீங்க.
நிச்சயம் நிச்சயமா
பாஜகலேருந்து வெளியே வரும்போது என்ன சொன்னார்னா எடப்பாடி அவர்கள், நாங்க மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார்.
நிச்சயமா இல்ல, அதாவது வந்து அதாவது மெகா கூட்டணி அமைக்கிறோமோ இல்லையோ மக்கள் எங்களிடம் இருக்கிறார்கள். இப்ப திராவிட முன்னேற்ற கழகமும் உறுப்பினர் சேர்க்கையை அறிவித்தது, அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உறுப்பினர் சேர்க்கையை அறிவித்தது. ஆனால் இன்றைக்கு ரெண்டு கோடியே இருபது லட்சம் வாக்கு உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்து விட்டோம் என்று எங்களால் மார்த்தட்டி சொல்ல முடிகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தால் அதை சொல்ல முடியலை. ஏன்னா அவங்களால இன்னைக்கு வந்து சேர்க்க முடியலை. அதனால வந்து கூட்டணி அமைப்பதுங்கிறது இருக்கின்ற சூழ்நிலையை பொறுத்தது. இன்னமும் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு தெரியும், நேற்று கூட சமூக ஊடகங்கள்ல வந்தது, பாரதிய ஜனதாவுக்கு வந்து சீரோவுக்கும் கீழே தான் மார்க் கொடுப்பேன்னு சொல்லி ராமதாஸ் ஐயா அவர்கள் பேட்டி கொடுக்கறத வந்து சமூக ஊடகங்கள்ல அப்படியே வந்துகிட்டு இருக்கு அவங்க கொடுக்குற. ஏன்னா இப்ப இன்னைக்கு பழைய பழைய பேட்டினா கூட ஓரிரு வருடங்களுக்கு முன்பு கொடுத்ததுதான்.
அதெல்லாம் பழைய பேட்டிகள். அப்படி பார்த்தா நம்ம திராவிட கட்சிகளுக்கு நிறைய வீடியோ எடுக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல இல்ல வீடியோ எடுக்கிறதுங்கிறத விட ஒரு அந்த மாதிரியான விமர்சனங்களை நம்ம ப்ரொடக்டிவான, இப்ப நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கிறோம். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்கு உட்ப எல்லைகளுக்கு உட்பட்டு நம்ம விமர்சனத்தை செய்கின்ற போது நமக்கு பெரிய பதிலடி வந்துடாது.
ஓகே.
சீரோவுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் மார்க் கொடுப்பேன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி சொல்கின்றார். இன்றைக்கு என்ன அழுத்த புற அழுத்தம்னு தெரியல, அவங்க வந்து அங்க போயிருக்கிறாங்க. அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து அவர்களுக்கான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அமைப்பை இதை வந்து பண்ணி கொடுத்தது வந்து எடப்பாடியார் அவர்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வேண்டுமானால் சொல்லலாம், அமைப்பு வேண்டுமானால் அங்கு செல்லலாம். ஆனால் அதனால் பலனடைந்த மக்கள் வந்து எங்கள் பக்கம் திரும்புவார்கள்ங்கிறத கருத்து. இப்ப இந்த இடத்துல நான் ஒரு கருத்தை பதிவு வைக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் தான் நினைக்கிறேன், மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைச்சாங்க.
ஆமா.
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அனைத்து கட்சிகளையும் வைத்து தேமுதிகவிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து ஒட்டுமொத்தமாக இவர்களால் ஒரு ஐந்து சதவீத வாக்குகளை கூட பெற முடியவில்லை. அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக வந்து தனிப்பட்ட முறையிலே மிகப்பெரிய ஓட்டு வங்கி உள்ள ஒரு இயக்கம், மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து பல்வேறு கட்சிகள். ஆனால் பொதுமக்களுடைய வெகுஜன மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒரு நீங்கள் கூட்டணியை அமைக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வாக்குகள் உங்களுக்கு வராதுங்கிறதுக்கு மக்கள் நல கூட்டணியை நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியும். இன்றைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதே போன்ற ஒரு கூட்டணி தான் பொதுமக்களுடைய வெகுஜன மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அது வெற்றி பெறாது.
அது வந்து வேணா வந்து
அதே பாமக வந்து அதிமுக கூட வந்திருந்தா திரு காசிநாத பாரதி அவர்கள் இந்த வாதத்தை முன் வச்சிருப்பார்.
இல்ல அதிமுக கூட வந்திருந்தா நாங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வாங்கி கொடுத்துருக்கோம், பத்து சதவீதம் இது வந்து ரிசர்வேஷனை நாங்க பண்ணியிருக்கிறோம், சரியான இடத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார் என்று சொல்ல முடியும். இப்ப சரியான இடத்திற்கு போயிருக்கிறாருங்கிறத அவங்க தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனா சரியான இடத்தில், ஏன்னா பொது வெகுஜன மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக, ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி வந்து வன்னியர் சமுதாயத்திற்கு எதிராக துரோகம் செய்து விட்டது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ரைட்டு. ஆனால் அப்படி இல்லையே, உங்களுக்காக தானே பத்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. அப்ப நீங்க வந்து வெகுஜன மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக வேறு ஏதோ ஒன்றுக்காக, அது என்னங்கிறத வந்து பெஸ்ட் நோன் டு தம், அதை நான் சொல்ல விரும்பல. ஆஹ் வெகுஜன மக்களின் விருப்பத்திற்கு மாறாக கூட்டணி அமைக்கிற போது அது வெற்றி பெறாதுங்கிற கருத்தை தான் நாங்கள் பதிய வைக்க விரும்புகிறோம். இப்ப எங்களை பொறுத்தவரை ரெண்டு கோடி இருபது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மக்களின் நலன் சார்ந்து இயங்கி இருக்கிறோம், விளிம்பு நிலை மக்களின் நில நலன் சார்ந்து இயங்கி இருக்கிறோம். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடின் மூலமாக கிட்டத்தட்ட எண்ணூறு மாணவர்கள் விளிம்பு நிலை மக்களுடைய, அதாவது வந்து இந்த மருத்துவ படிப்பினை கனவு கூட காண முடியாத சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், மிக எளிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு பலனடைந்திருக்கிறார்கள். அதுபோல இருபத்தி ரெண்டாயிரம் ஏரிகளை தூர்வாரிய குடிமராமத்து திட்டம், இன்னமும் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எங்களுடைய சுர்ஜித் சங்கர் சொல்றேன் நாகப்பட்டினம், எங்களுடைய தஞ்சை டெல்டாவை வந்து காவு கொடுப்பதற்காக அதை வந்து மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டவர் மு க ஸ்டாலின். ஆனால் இன்றைக்கு அதனை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றி இன்றைக்கு எந்த விவசாயத்தை தவிர வேற எந்த பணியை எங்க செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையில மிகப்பெரிய ஆணையை கொண்டு வந்தவர் எடப்பாடியார் அவர்கள். டெல்டாக்காரன் சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் டெல்டாக்காரர்களுக்கான அடிப்படை பணியை வந்து ஒரு வேளாண்மை துறையிலிருந்து வந்த எடப்பாடியார் செய்திருக்கிறார். இதையெல்லாம் நாங்கள் பிரச்சார வெற்றியாக எங்களை கொண்டு சொல்ல முடியும். அதாவது கூட்டணிங்கிறது வந்து மக்களின் நலன் சார்ந்து மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து ஒரு கூட்டணி நடந்துச்சுன்னா தான் வெற்றி பெற முடியும். அதைத்தான் கருத்தை பதிய வைக்க விரும்புகிறேன்.
வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வந்து திருச்சியிலிருந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க போறதா சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதே திமுக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாம் தேதி அதே திருச்சியிலிருந்து தொடங்க போறதா சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இரண்டு திராவிட கட்சிகளும் திருச்சியை நோக்கி செல்றதுக்கான காரணம்,
இல்ல, திருச்சிங்கிறது வந்து ஜி கார்னர்ல நடத்தின மிகப்பெரிய மாநாட்டின் அடிப்படையில் தான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல, அதாவது வந்து அந்த அதிமுகங்கிற ஒரு இயக்கமே காணாமல் போய்விட்டதுங்கிற விமர்சனம் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தி ஏழு காலகட்டங்களில் இருந்த சூழ்நிலையில அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் பழைய அமைச்சர்கள்லாம் விட்டு விட்டு சென்ற சூழ்நிலையில கூட மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து ஜி கார்னர் மைதானத்துல மிகப்பெரிய லட்சக்கணக்கான தொண்டர்களை கூட்டி மாநாடு, அந்த மாநாடு தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை அரியணையில் ஏற்றியது. அதடுத்து தமிழகத்தினுடைய
இதே பிரம்மாண்ட மாநாடு அதிமுக வந்து மதுரையில நடத்தியிருந்தாங்க.
இப்ப நடத்தி இருக்கிறோம். இப்ப
ஏன் அங்கிருந்து தொடங்கியிருக்கலாம்?
இருக்கலாம், அது வந்து தலைமை எடுக்கின்ற முடிவு, நம்ம ஒரு முறையில தான் எடுக்கணுங்கிறது கிடையாது. தமிழகத்தினுடைய சென்ட்ரலைஸ்டு பிளேஸ், அதனால கூட திருச்சியிலேருந்து தொடங்குனீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் இதாகிடும், பரவும் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
நிச்சயமாக இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதையும் எங்களால் வெற்றி பெற முடியும். எங்களில் வாரிசு அரசியல் கிடையாது. அடுத்தது இருந்தவர்களே இந்த இப்ப வந்து அறிவித்திருக்கிற அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவித்திருக்கிற வேட்பாளர்கள்ல எல்லாமே பழைய ஆட்கள். தென் சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க மேடம் தமிழச்சி தங்கபாண்டியன், டி ஆர் பாலு ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம் ஜெகத் ரட்சகன், இதுல வந்து வாரிசு அரசியலாக கே என் நேரு அவர்களுடைய மகன்.
பலம்
இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திமுகவுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன சொல்ல முடியும்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல யாரும் வாரிசை வலியுறுத்தி வந்துவிட முடியாது. ஆஹ் அடுத்து வந்து வேறு வேறு இளைஞர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கிற போது அவர்களை சார்ந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், அப்ப இயக்கம் வந்து புத்துயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா திமுகவில் நீங்க வர்க்க பரம்பரையாக கொண்டு வருகின்ற போது மற்றவர்கள் போஸ்டர் ஓட்டுவதற்கும் கொடி பிடிப்பதற்கும் மட்டும்தானாங்கிற ஒரு விரக்தியில வந்துடுறாங்க.
இல்ல வாரிசு அரசியலை தாண்டி நம்ம பலம் பொருந்திய வேட்பாளர்களை நிக்க வைக்கிறாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம்.
பலம் பொருந்திய வேட்பாளர்களை நிற்க வைத்தால் கூட பணம் மட்டுமே வெற்றி பெற முடியாது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா டாடா தான் இந்தியாவில் வந்து டாட்டாவா பிர்லாவா தான் பிரதமராக இருக்கிறான்.
பணம் பொருந்திய இல்ல பலம் பொருந்திய வேட்பாளர்கள்.
என்ன இல்ல பழம் பழம் பணம் ரெண்டு வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா வந்து மக்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள் வந்தால் தான் வெற்றி பெற முடியும். அதுதான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசமே அதான். மக்கள் நலன் சார்ந்து செயல்படுவது, மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படுவதுங்கிறது தான்.
வாரிசு அரசியலுக்கு நிறைய வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றதை நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. ஆனா மக்கள் அவங்கள அங்கீகரிச்சிருக்காங்கல்ல,
இல்லை, மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க நீட் தேர்வை நாங்கள் நீக்கிறோம். இப்பயும் கூட அவங்க இதில் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீட் தேர்வை நாங்கள் வந்த உடனே உடனடியாக அதை இன்னமும் வந்து ஒரு செங்கல்ல வச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த நீட் தேர்வை நீக்குவதற்கான சூ சூட்சுமம் எங்கள்கிட்ட இருக்கு, அதற்கான ஒரு கான்செப்ட் இருக்கு, நாங்கள் இப்போ வெளில சொல்ல மாட்டோம், ரகசியம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு ஓரிரு வாக்குறுதிகளை தவிர வேற எதுவுமே உங்களால வந்து செயல்படுத்தப்படலை.
ரெண்டாயிரத்தி ஆ சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஊழியர்கள் வந்து போராட்ட காலத்துல தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளர்களாக இருக்கட்டும், விஓக்களாக இருக்கட்டும், இருக்கின்ற அரசு ஊழியர்கள் விஓக்கள் கூட இன்றைக்கு செயல்பட முடியாத அளவிற்கு பிரான்சிஸ் லூர்து பிரான்சிஸை வந்து ஒரு ஒரு சட்டவிரோதமாக அவரை கொல்றாங்கன்னு சொன்னா அந்த அளவிற்கு சட்டவிரோதிகள் சமூக விரோத செயல்களுக்கும் நீங்க ஜாபர் சாதிக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி தொடர்ந்து வந்து மக்களுக்கு எதிராக, மக்களின் விருப்பத்திற்கு எதிராக, மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இயக்கம் மக்கள் விரோத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகங்கிற கருத்தை தொடர்ந்து பதிவு வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கு உதாரணம் வந்து நீங்க ஜாபர் சாதிக் வழக்கை எடுத்துக்கலாம். ஜாபர் சாதிக் வழக்கில் வந்து ஒரு ஒரு இருபத்தாறு வழக்கு உள்ள ஒரு நொட்டோரியஸ், ஏற்கனவே அவர் வந்து போதைப்பொருள் வழக்கில் இருக்காரு, மும்பையில பாஸ்போர்ட் சீஸ் ஆகியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இவர்களுடைய குடும்பத்தோடு ஈஸி அக்சஸா வர முடிகிறது என்று சொன்னால் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கு. எல்லாரையும் சொல்ல வரல, அதுலையும் இன்னைக்கு அதுலேயும் செயல்படுகின்ற துணிந்த தொண்டர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் வந்து இவர்கள் வந்து ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளே இங்க வந்து பதவியை பெரிய பதவியை பெற முடிகிறது. அதன் மூலமாக தங்களுடைய அதாவது வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தங்களுடைய வியாபாரத்தை விருத்தி, சட்டவிரோத வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அயலக மார்க்கு மேற்கு பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் வாங்கியிருக்காரு. ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு. ரெண்டு பெரிய ஸ்வீட் பாக்ஸ்களை கொடுத்ததா ஜூனியர் விகடன் பத்திரிகையில போடுறான். இன்னும் பொறுப்பாளர்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலான பொறுமதி உள்ள கடிகாரங்களை கொடுத்திருக்காரு. இப்படி இவரெல்லாம் வந்து இவரை நீங்க கட்சியில வச்சுக்கிட்டு நாங்க தொடர்புபடுத்தி பேசுறாங்க, இல்லாத ஒன்றை பேசினாதான் தொடர்புபடுத்தி, நீங்க தொடர்புல இருந்தீங்க அதை பத்தி நாங்க பேசுறோம். என்ன நீங்க செய்கின்ற சட்டவிரோத செயல்களை அதுதான் எதிர்கட்சியினுடைய கடமை, நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை. இன்னமும் பாத்தீங்கன்னா வந்து வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சொத்து வரி நூற்றம்பது மடங்கு உயர்த்தப்பட்டது, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, எல்லாத்தையும் அதாவது ஒரு ஐந்தாயிரத்துல குடும்பத்தை நடத்த வேண்டியவர்களை பத்தாயிரம் பதினைந்தாயிரத்திற்கு அவர்களை உயர்த்தி விட்டு அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுப்பதுங்கிறது அப்புறம்
இப்படி வரியெல்லாம் உயர்த்த வேண்டிய சூழலுக்கு எங்களை தள்ளியதே வந்து அதிமுக தான் அப்படின்ற குற்றச்சாட்டை முதலமைச்சர் வச்சிருக்காரு.
சரி, இன்னைக்கு நாலு நீங்க வந்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள்ல வந்து அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. அப்புறம் சொத்து வரியையும் உயர்த்திருக்கீங்க. என்ன பண்ணிருக்கீங்க? நாங்க அதுதான் கேட்கிறோம். நீங்க வந்து ஒண்ணு க இந்த சொத்து வரி இதெல்லாம் உயர்த்திருந்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்க கூடாது. என்ன நூற்றம்பது மடங்குங்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு கொரோனா பேரிடருக்கு பிறகு எல்லாரும் வந்து உயிர் உண்டாகி வெளியில வந்து கொண்டிருக்கிற போது அவர்களை வந்து திரும்பவும் நீங்க இன்னொரு கொரோனாவா கொடுக்கறது மாதிரி நூத்தி ஐம்பது மடங்கு சொத்து வரியிலேருந்து மின் கட்டணத்திலேருந்து அத்தனையும் இரண்டு மடங்காக மூன்று மடங்காக ஆஹ் நூறு மடங்காக நீங்க மாற்றி விட்டு அப்புறம் நான் கடனையும் வாங்குறேன்னா நீங்க அந்த தொகையை வேறு எங்கோ தவறான வழிக்கு நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்ங்கிற குற்றச்சாட்டை தான் எங்களால். நீங்க இன்னமும் பாத்தீங்கன்னா அரசுக்கு வர வேண்டிய வருவாயை மிகச்சரியாக கொண்டு வராமல், இப்ப டாஸ்மாக் வருமானம் இருக்கு பாருங்க. டாஸ்மாக் வந்து தமிழகத்துல ஒரு ஐயாயிரம் டு ஆறாயிரம் இருக்கு. ஆயிரத்தி இருநூறு பார்கள் தான் ஆதரைஸ்டு பார்கள் இருக்கு. பாக்கி எல்லாமே இல்லீகல் பார்கள், அன்ஆதரைஸ்டு பார்கள். இது நடத்துவது பூரா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இதுல வருகின்ற இதுல இன்னமும் இப்ப ஓரிரு நாட்களுக்கு முன்பு கிடைக்கின்ற தகவல் வந்து லாரிகள்ல வர்றதை என்ட்ரியே போடாம டைரக்டா கடையில இறக்குறாங்க. அப்ப நேரா கம்பெனிக்கு தான் லாபம் போகும், அரசுக்கு எப்படி வருமானம் வரும்? இன்னமும் இதுல வந்து நீங்க செய்த தகுடு தத்தங்கள், பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா, அப்புறம் இந்த அன்ஆதரைஸ்டு பார்ல இருந்து வசூல் செய்வதற்காக கரூர் கேங்கு, இதெல்லாம் வந்து நீங்க அதாவது வந்து இதன் மூலமாக மக்கள் மிகப்பெரிய அளவில் தமிழகத்துக்கு வர வேண்டிய வருமானமும் வீணா போகிறது. அதே போல அந்த வருகின்ற இல்லீகல் தொகை உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சேர்கிறது. அப்புறம் நீங்க வந்து நாங்க கடன் வாங்குறோம் அதிமுக வச்சுட்டு போயிட்டுனா, அதிமுக வந்து மக்களுக்காக, நான் அதிமுக வச்சுட்டு போன டைம் எந்த டைம்? கொரோனா பேரிடர் காலம். அன்னைக்கும் வந்து நாங்க வந்து ஏறக்குறைய பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகளை நீங்க மத்திய அரசுல அதான் பண்றீங்க இதான் பண்றீங்க, நாங்க மத்திய அரசோட இணைந்து செயல்பட்டோம்னா நிச்சயமா மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். எங்களால சொல்ல முடியும் பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி. உங்களால் சொல்ல முடியுமா? உங்களால் அறுதிட்டு ஏதாவது நீங்க ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அரசுல வந்து அங்க வகித்தீங்க. மத்திய அரசுல வந்து ஆளுங்கட்சியா இருந்தீங்க. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில எல்லாம் வந்து ஏறக்குறைய ஒன்பது அமைச்சர்கள் உங்களுடைய அமைச்சர்கள் இருந்தார்கள். காவிரி பிரச்சனையை தீர்த்துட்டீங்களா? முல்லைப்பெரியாறு பிரச்சனையை தீர்த்துட்டீங்களா? கச்சத்தீவு பிரச்சனையை தீர்த்தீங்களா? தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை எந்த பிரச்சனைக்காக நீங்க மத்திய அரசுல அங்க வகிக்கிற போது என்ன சொல்லுவீங்கன்னா, மத்திய அரசுல இருந்தாதான் தமிழகத்துக்கான நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும். எங்களால் சொல்ல முடியும். நாங்க மத்திய அரசுல அதிமுக அதிக காலம் இருந்தது கிடையாது. ஆனா வந்து எங்களால் வந்து இப்ப நலத்திட்டங்கள், அதான் சொல்றேன், பதிமூணு மருத்துவக் கல்லூரிகள், பதிமூணு மருத்துவக் கல்லூரிகள்லாம் எத்தனாயிரம் பேர் இங்க மருத்துவம் படிக்க போறாங்க. ஒரு இதுக்கு நூறு இரநூறு பேர் வச்சீங்கன்னா கூட இப்போ ஆயிரத்தி முந்நூறு பேர் ரெண்டாயிரம் பேர் மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு, மருத்துவர்கள் அதிகமாக வருகின்ற போது மக்களுடைய நலன் சார்ந்து செயல்படுகின்றோம். நீங்க எதுவுமே செஞ்சது கிடையாதுங்கிற குற்றச்சாட்டை தான் நாங்கள் சொல்ல வர்றோம்.
தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னாக்க, நாங்க மத்தியில் ஆட்சியில வரும்போது ஆளுநர்களுக்கான அந்த உச்சபட்ச அதிகாரம் முன்னூத்தி அறுபத்தொன்னு நீக்குவோம், ஆளுநர்களை நியமிக்கும் போது மாநில அரசு ஆலோசனை ஆலோசிச்சு தான் வந்து நியமிக்கணும் அப்படின்ற போன்ற வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தியா முழுக்க உள்ள மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் போன்ற பல வாக்குறுதிகளை அவங்க கொடுத்துருக்காங்க.
அதுதான் மேலை நாட்டு பழமொழியை தான் நான் திரும்ப திரும்ப சொல்ல முடியும். மீன் பிடிப்பது மீன் மீனை கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள்ங்கிறது தான். நீங்க வேலைவாய்ப்பு வழங்குங்க. அதை விட்டுட்டு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டியிருக்கு. ஓராசிரியர் பள்ளி ஆயிரத்தி முந்நூறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க பணி நிரந்தரத்தை செய்யாம, பணி நியமனத்தை செய்யாம நீங்க பத்தாயிரம் பேருக்கு கொடுக்குறீங்கன்னா அது வந்து ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு பயன்படும். ஒரு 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 ஆசிரியர் வர்றாங்கன்னா அவங்களை சார்ந்து அவங்களுடைய இதுல வந்து பத்து பேர் பத்து பேர் வாழ்ந்துருவாங்க. அதை செய்யாமல் நீங்க வந்து நாங்க ஆயிரம் ரூபாயை கொடுக்கறதுங்கிறது வந்து எந்த விதத்திலையும் மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயமாக இருக்காதுங்கிற கருத்தை தான் நான் பதிய வைக்க விரும்புறேன்.
தேர்தல் பத்திரம் தொடர்பா பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. திமுகவுக்கு லாட்ரி மார்டின் அவர்களுடைய நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூறு கோடி கிட்ட போயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் லாட்ரி சம்பந்தமான அந்த இதை வந்து உங்க ஜிஓ போடுறதுக்கும் சட்டம் சட்டமன்றத்தில் இன்னும் அந்த நீங்க சொன்னதுலேயே நான் அந்த கருத்தை, அதாவது ஆளுநர் வந்து ஆளுநருடைய அதிகாரத்தை குறைப்போம், இதெல்லாம் வந்து மாநில சுயாட்சிங்கிறது வந்து நீங்க உங்க அவருடைய மு க ஸ்டாலினுடைய மாமா முரசொலி மாறன் எழுதியிருக்காரு. நீங்க பத பதினெட்டு வருஷம் இருந்த போதே நீங்க ஆளுநருக்கான அதிகாரத்தை குறைச்சிருக்கலாமே. அப்போ உங்கள்கிட்ட இருந்தா ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கணும், மற்றவங்கள்ட்ட இருந்தா இருக்கக்கூடாதுங்கிற மனநிலை தான். அடுத்து ஆளுநர் செய்கின்ற எல்லாத்தையும் நீங்க தவறுன்னு சுட்டி காட்ட முடியாது. நூத்தி அறுபத்தி மூணுல அவர் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜி பத்தி அவர் வந்து மே மே மாதமே வந்து கடிதம் எழுதுறார். இது போல ஒரு குற்றவாளியை நீங்க வந்து அமைச்சராக வைத்துக் கொண்டிருப்பதுங்கிறது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீல வந்து with the pleasure of the governor தான் வந்து தி மினிஸ்டர் can continue. அப்போ வந்து சட்டத்தை விரோதமாக இவரை அமைச்சர்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அதற்கு பிறகும் ஜூன் மாசம் அவர் அரெஸ்ட் ஆகுறாரு. ஏறக்குறைய இப்ப சென்ற மாதம் வரைக்கும் ஏறக்குறைய பதினோரு மாதங்கள் ஒரு நபர் வந்து ஒரு குற்றவாளியாக சிறைச்சாலையில இருக்கக்கூடியவர் அமைச்சராக தொடர்கிறார் என்று சொன்னால், அப்ப நீங்க வந்து நீங்க முதல்ல ஜனநாயகத்தை மதிங்க. நாங்க திராவிட மாடல்னு சொல்லிக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. திராவிட மாடலை நீங்க உருவாக்குங்க. அதை விட்டுட்டு ஒரு அமைச்சராக ஒரு ஒருத்தர் வந்து சிறைச்சாலையிலிருந்து தொடர்றாருன்னா மாசம் அவருக்கு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், அரசினுடைய வரி பணம். அவர் அங்கிருந்து உட்காந்துக்கிட்டு சிறையிலிருந்து இருக்காருன்னா அவர் ரகசிய காப்பு பிரமாணத்தை மீறினதா வருமா வராதா? என்ன நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல கன்ஃபைன்ட் இன் பிரிசன்னா ஒரு அரசு ஊழியர் வந்து ஆட்டோமேட்டிக் சஸ்பென்ஷன். அப்ப அவர்களை உருவாக்குகின்ற அரசியலமைப்பு சார்ந்த பதவியாகிய இதுக்கு வந்து வராதா? அப்ப இது போன்ற நீங்க மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படுகின்ற போது ஆளுநர்கள் வந்து மக்கள் நலனை சுட்டி காட்ட வேண்டியது அவங்களுடைய கடமை. இப்பயும் கூட பொன்முடி அவர்களுக்கு மூன்றாண்டு, அதாவது வந்து கன்விக்ஷன் not stayed, sentence மட்டும் தான் ஸ்டே ஆயிருக்கு. மூணு வருஷம் உள்ள போகணுங்கிறத சென்டென்ஸ் மட்டும் தான் ஸ்டே ஆயிருக்கு, தவிர கன்விக்ஷன் not stayed.
இல்ல, இந்த விவகாரத்துல தமிழக அரசு வந்து ஆளுநர் வந்து நிர்பந்திக்கிறாங்க உடனடியா வந்து பதவி பிரமாணம்.
அதுதான் சொல்றேன், கன்விக்ஷன் ஸ்டே ஆகாத போது அவர் எப்படி பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும்? இது வந்து அடிப்படை நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து அவர் செயல்படுறாரு. நான் என்ன கேட்கிறேன், இப்படிப்பட்ட கிரிமினல்களை, இது போன்ற குற்றவாளிகளை எல்லாம் நீங்க வந்து அமைச்சரவையில இருந்து அவன் அழகு பார்க்கணும்னா தமிழகத்துல ஜனநாயக ஆட்சி நடைபெறுகிறதா இல்ல வேற எதுவும் நடைபெறுகிறதாங்கிற குற்றச்சாட்டை தான் நாங்க வைக்க முடியும். நீங்க அவ்வளவு வந்து நீங்க வந்து சூதாட்ட தடை சட்டத்துக்கு அப்பயே வந்து நீங்க ஓரிரு ஓரிரு மாதங்களுக்குள்ள செய்ய வேண்டிய விஷயத்த எட்டு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருந்தீங்க சூதாட்ட தடை சட்டத்தை. அப்பயே எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, யாரோடய தொடர்புல டையப்ல இருக்காங்கன்னு. இப்ப அழகா வந்து இப்ப தேர்தல் பத்திரங்கள்ல வெளில வந்துருச்சு ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபா
இல்ல, அந்த விவகாரத்துல வந்து ஆர் என் ரவி அவர்களுக்கும் அந்த ரம்மியோட நிறுவனத்துக்கும் போய் ரகசியமா சந்திப்பெல்லாம் நடத்தினாங்கன்றத பேச்செல்லாம் வந்து
அப்ப நடத்துனாங்கிற மாதிரி பேச்சு நடத்துனீங்க. ஆனா வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபா யார் வாங்கியிருக்கிறா? ஃபியூச்சர் கேமிங்ஸ்ங்கிற லாட்ரி மார்டினுடைய நிறுவனத்திலேருந்து நீங்க தான் வாங்கியிருக்கீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாங்கியிருக்கு. அப்ப சட்டவிரோத பணம், அதுதான் எடப்பாடியார், பிரதான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அழகா சொல்றாரு, இது வந்து பாவ பணத்துல வந்த காசை கூட வாங்கியிருக்கிறாங்க. இவர்களுடைய நோக்கமே அப்படிதான், எதுலையா காசு பண்றது. அன்னைக்கே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வழக்கு வந்து ஸ்ரீநிறுவனம் மேல நீங்க வந்து டெபமேஷன் கேஸ் போட்டீங்க. அன்னைக்கே அவங்க என்ன சொன்னாங்க, லாட்ரி மார்டின் நிறுவனத்தோடு இவருக்கு தொடர்பு இருக்கு, முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க.
ஐநூறு கோடி
நீங்க என்ன வழக்கு போட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்ப என்னாச்சு? இப்ப நீங்க உங்களுடைய ரகசிய தொடர்புல இருந்திருக்கீங்க, நீங்க ஐநூத்தி தொண்ணூத்தாறு கோடி எலெக்ஷன் செலவுக்காக வாங்கியிருக்கீங்க. இது வந்து வெளியில தெரிந்த நிகழ்வு, வெளியே தெரியாம இது உச்சநீதிமன்றத்தின் ஆணையின்படி இப்ப வந்து ஃபார்ச்சுனேட்லி வெளில வருது இந்த தகவல். இது இல்லாம எத்தனை கம்பெனிகளிடமிருந்து இன்னமும் பாத்தீங்கன்னா அந்த செக்ரட்டரியேட்டை சுற்றி, தலைமைச் செயலகத்தை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து நாங்க வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பது கோடி ரூபாய்க்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வேஸ்டா செலவு பண்ணி நாங்கள் வந்து கார் ரேஸ் நடத்த போகிறோம். ஏன் நீங்கள் ஹைகோர்ட்டை சுற்றி கூட நடத்தினாலும் நடத்துவீங்க, சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்து செயல்படுபவர்கள் கிடையாது, உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய மக்கள் நலன் சார்ந்து மட்டுமே செயல்படக்கூடியவர்கள். நான் என்ன சொல்றேன், இருங்காட்டுக்கோட்டையில் ஏற்கனவே கார் ரேஸுக்கான இடம் இருக்குது, அவுட்டர் பிளேஸு, இங்கே போர் நினைவு சின்னம் இருக்குது, இந்த இந்தியாவில் செக்ரட்டரியேட் இருக்குது, இந்த இந்தியாவில் வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் முக்கியமான கேந்திரமாக தமிழகத்தில் நல்ல ஹாஸ்பிட்டல் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல். இதெல்லாம் சுற்றி இதில் தான் நான் கேம்ப் நடத்துவோம். இதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி நீங்கள் செலவு பண்ணி சாலை அமைக்கிறீங்க. அப்போ மக்களின் நலன் சார்ந்து ஏதாவது செய்கிறீங்களா? பேனாவுக்கு நான் எண்பது கோடியை ஒதுக்குவேன், நூறு கோடியை ஒதுக்குவேன், அப்பாயின்மெண்ட்டை போடுங்கன்னா மட்டும் பணம் இல்லை, எங்களுக்கு வந்து பொருளாதார சிக்கலாக இருக்குன்னு சொல்கிறது வந்து நிச்சயமாக எதிர்கால தலைமுறையை கெடுக்கின்ற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. எங்களால் பிரச்சார வெற்றியை மிக அழகாக திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத அரசை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது. அதை தான் இன்னைக்கு புதிய தமிழக கிருஷ்ணசாமி அவர்கள் கூட்டணியில் வந்தபோது கூட ஆன்டி இன்கும்பன்ஸ் என்று சொல்லுகின்ற எதிர்ப்பலை மத்திய அரசுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்துல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கவுன்சிலர்கள் இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். யாராவது ஒருத்தங்க வெளில வந்தாங்களா? நான் என்ன சொல்றேன், கோடிக்கணக்கில் நீங்க பணத்தை கொண்டாந்து கொடுக்க வேண்டாம், உணவு கொடுக்க வேண்டாம், மக்களோடு மக்களா இறங்கி உங்க கொடி கட்டின வண்டி வெளில போனுச்சுனாலே மக்கள் உங்க மேல ஒரு கான்பிடண்டா நமக்காக வேலை செய்ய ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த டயத்தெல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் தூத்துக்குடி அந்த நான்கு மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதந்த போது நீங்க இந்தியா கூட்டணியில போய் உட்காந்துருந்தீங்க. நீங்க கொடுத்த கூரை ஏறி கோழி பிடிக்காத அதை வந்து வானத்துல ஏறி வைகுண்டத்துக்கு போன கதையா நீங்க முதலமைச்சராகவே இங்க இன்னும் நீங்க சோபிக்கல. நேற்றைக்கு கூட அந்த தேர்தல் அறிக்கை இதுல வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர மாட்டோம்னு இல்ல தவறா இல்ல தவறா படிச்சுட்டாரு.
இல்ல, தவறா படிச்சுட்டாரு, அதுக்கப்புறம் அதை மாத்தி.
இருந்தா கூட உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயோ இருக்குங்கிறத கருத்தை தான் நம்ம அதை வந்து டங்கு ஸ்லிப்பாகிறதெல்லாம் நம்ம விமர்சனமாக வைக்க முடியாது. இருந்த போதிலும் கூட உங்களுடைய கவனமாக இருக்கணும். ஒரு முதலமைச்சர் நம்ம ஒன்றும் சாதாரண நபர் கிடையாது. அப்ப நம்ம செய்கின்ற வேலையை மிக தெளிவாக மிக சரியாவில் செய்யணும். அதை செய்ய மாட்டேங்கிறீங்களே, அதனாலதான் வந்து மக்கள் விரோத அரசுன்னு நாங்கள் சொல்றோம். எங்களால் நிச்சயமாக பிரச்சார வெற்றியை பெற முடியும்.